வணக்கம் friends, welcome to HomeMaker Dairy. இந்த வீடியோவில் 5 மினிட்ஸில் வரகரிசியை வச்சு பொங்கல், வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து சாதாரணமாக பச்சரிசி யூஸ் பண்ணி நம்ம வெண்பொங்கல் செஞ்சுருப்போம். நீங்கள் சிறுதானியத்தை வச்சு ஒரு டைம் வெறும் வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இப்போ வீட்டில் வந்து பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது குயிக்காக செஞ்சிடலாம், ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு வரகரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதோட பாசிப்பருப்பு ஒரு கால் டம்ளர் எடுத்து ஒரு 2 மினிட்ஸ் ஊற வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து குக்கரில் வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். சட்டியில் செஞ்சாலும் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவு கடலை எண்ணெய் விட்டு, இஞ்சி ஒரு துண்டு, 2 பச்சை மிளகா இல்லது காஞ்ச மிளகா, காரத்துக்கு தேவையான மிளகா போட்டுட்டு, கருவேப்பிலை, தேவைப்பட்டால் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் எதுவும் போடலை. மிளகு 2 ஸ்பூனு, சீரகம் நல்லா 1 2மா நுணுக்கிட்டு எண்ணெயிலே தாளிச்சுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியும் வந்து பருப்பையும் இதிலையே போட்டு நல்லா எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு, நெய் இருந்தால் ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குயிக்காகவும் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து சாம்பார், சட்னி, இல்லை சும்மா வெறுமனவேவும் சாப்பிட்லாம், இல்லை ஊறுகாய் வச்சும் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி, குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ரெசிபி. இப்போ நம்ம வெளியூரில் இருக்கிற நம்ம பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் வந்து இருப்பாங்க, ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் ஹெல்த்தியான இந்த மாதிரி ஒரு சமையலை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மணமாகவும் இருக்கும் நெய் விட்டதுக்கு. ரொம்ப குழைய வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அரிசி பதத்தில் தான் எடுத்தேன். இதோட வந்து சாம்பார், சட்னி, இல்லை ஊறுகாய், இல்லை வெறுமனே சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.